வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு ஔவை வாக்கு. இன்று ஔவையார் பாடிய நல்வழி எனும் நூலிலிருந்து ஒரு பாடல். செய்த தீவினை இருக்க தெய்வத்தை நொந்தக்கால் எய்த வருமோ இருநிதியம், வையத்து அரும் பாவம் எண்ணறிந்து அன்று இடார்க்கு இன்று வெறும் பானை பொங்குமோ மேல். இந்த பாடலின் பொருள், உலகில் அறம் செய்வதால் பாவம் தீரும் என்று உணர்ந்து உரிய காலத்தில் செய்யாதவர்களுக்கு முன் செய்த பாவம் இருக்கும்போது இப்பொழுது இறைவனை நொந்து கொள்வதால் பெரிய செல்வம் வராது. வெற்றுப்பானையை அடுப்பில் வைத்தால் மேலே பொங்குமோ, அதுபோலத்தான் இதுவும் என்று ஈகை செய்யாதாரை எள்ளி நகையாடுகின்றார் ஔவை பிராட்டியார். அறம் செய்யும் காலத்தில் நல்லதே சேரும்.